Hello friends, JM Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஏஹெச் பேட்டரி போட்டு ஒரு MPPT அப்பாவுக்கு போட்டு கொடுங்க. கோழி பண்ண வச்சுருக்கிற அப்படி, ஓகேங்களா? காட்டு பகுதி கோழி பண்ண வச்சுருக்கிற அப்படி. இங்கே மாடுலாம் கட்டி இங்கே தான் விவசாயம் எல்லாம் பண்ணுறாங்க. ஆமாம், செட்டில் பண்ணுங்க. அப்பா உங்கள் பேருப்பா?
சின்னசாமி.
சின்னசாமி. உங்கள் பையன் பேர்?
சக்தி.
சக்தி. அவருக்கு தான் போட்டு கொடுத்துருக்குறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 வாட்ஸ் பேனலு மோட்ரு ஓடுது, ஓகேங்களா? அதுலேருந்து கனெக்ஷன் கொடுத்து நம்ம MPPTக்கு, ஓகேங்களா, 550 வரைக்கும் பேனல் கொடுக்கலாம். MPPTக்கு போட்டு நம்ம ஒரு 60 ஏஹெச் வந்து டியூப்லர் பேட்டரி, சோலார் பேட்டரி கொடுத்துனுக்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முதுமுறை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் கரண்ட் இல்லாத இடத்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமாப்பா? கரண்ட் இல்லாததுக்கு கரண்ட் நார்மலாக கரண்ட் இருக்குது தானே?
ம் ம் ம்.
இங்கே பாருங்கள் ஃபேன், ஓகேங்களா? அப்பாவுக்கு வந்து ஃபேனு, லைட்டு, ஓகேங்களா? 4 லைட்டு, ஒரு ஃபேனு. அது டிவி யூஸ் பண்ணலாம், இல்லை சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி கோழிக்கு அந்த மூக்கு குத்துற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு கட் பண்ணுறதா அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறேங்க.
ஆமாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்பா எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ஆ
கரண்ட்டு வாங்க தேவையில்ல தானே?
ஆ, ஒன்றே தான்.
கரண்ட்டு இது ஒன்று தானே? பாருங்கள், இது LED light தான், அது LED light தான்.
ம் ம்
அது டிசி ஏசி லைட்டாக வரும், இது டிசி அப்படியே டேரெக்டாக பாருது.
ஆ ம்.
இதில் ஒன்றும் இல்லை, இதில் இது பண்ணிக்கலாம்.
ம்.
இது ஃபேன் போடுங்கப்பா.
சரி, போட்டுமா?
ஆ போடுப்பா. ஓகேங்களா? ஃபேன் வந்து ஸ்னெக்ஸ் ஃபேனு, 2 இயர் வாரண்டி. அப்படி எல்லா சுவிட்சும் போட்டு பாப்பா. வெளியா கோழி பண்ணைக்கு, ஓகேவா?
ம்.
நம்ம வண்டி எலக்ட்ரிக் ஃபுல்லாக காட்டு பகுதி தான். இங்கே பாருங்கள், எல்லாம் இது ஆமணுக்கு. இதெல்லாம் நிறையா விளை வச்சு இது பண்ணுங்கன்னா நம்மளாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெட்ரோலுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணலாம். யாருக்கும் தெரியல. இது துவரை கோழி பண்ணை தெரியுதுங்களா? பேனல் மேலே இருக்குது, பேனல் மேலே வச்சுன்னு இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். இங்கே ஒரு லைட்டு. இது நாட்டுக்கோழி, ஓகேங்களா? நாட்டுக்கோழின்னுவாங்க, எல்லாமே கொஞ்சம் இதுதான்.
என்ன பண்ணுறேன்? கொத்த வருது. அங்கே ஒரு லைட்டு, இங்கே ஒரு லைட்டு, இங்கே மாடு கட்டுறதுக்கு. ஓகேங்களா? 60 H battery. இது வந்து ஏசிடிசி. அப்போ இது கரண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இப்போ எதனா டிவி எதனா யூஸ் பண்ணலாம், இல்லை சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த மாதிரி ஏசி லைன் வரும் இதில். அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ ஆ
இது எம்பிபிடி, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு ஓகேவா?
சரி.
கரண்ட்டில் பண்ணலாமா?
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு மாலை தெரியுதா? அந்த காலத்து ஒரு மாலை. அப்போல்லாம் நேர்மையாக கரெக்டாக இருந்தாங்க. இப்போல்லாம் மனுஷங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டாங்க. பணம் வந்த உடனே மனுஷனை மதிக்கிறதுனா பணம் தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், அதுதான் பெருசு.
அதுதான் நினைக்கிறாங்க. அதை மீறி வந்து எல்லாரும் அன்போடு வாழ்ந்தால் நம்ம எல்லாருமே ஜெயிச்சுட்டு இந்த உலகத்தை எல்லாம் தேடல் தான், நிறையா தேடினே இருக்கணும்.
என்ன வருங்காலத்தை எதிர்பார்த்து வாழலாம்.
ம், கண்டிப்பாப்பா. இப்போ எதனா ஒன்று தேடினே இருக்கணும்.
ம் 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 ஆமாம்.
நம்ம சும்மா உக்காந்தாலே சோம்பேறி ஆயிடுவோங்க. ஆனால் அளவுக்கு மீறக்கூடாது ஆசை.
அது ஆசை வச்சாக்கா ஆயுசு கம்மி.
அளவுக்கு மீறி நம்மளுக்கு தேவை, ஆசை தேவை, நம்ம தேவையானது மட்டும் அளவுக்கு மீறிச்சுனா தான் பிரச்சனையே வருது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவு அப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டேன். இந்த இடத்துல செட் பண்ண சக்திக்கு தான் போட்டு கொடுத்துருங்க.
ரைட்டுங்க. ம்
சக்தி தானேப்பா அவர் பேர்?
ஆமாங்க, சக்தி தான்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இல்லை ஒரு தொட்டி கட்டினார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேனல் கொடுத்து அனுப்பிச்சேன்.
ம் ம்
அந்த பேனல் வந்து எம்பிபிடி கனெக்ஷன் கொடுத்து இதெல்லாமே போட்டு விட்டேன். ஓகேங்களா?
ம் ம்
சூப்பராக ஒர்க் ஆகுது. பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்க.
ஓகேவாப்பா?
ஓகே.
பாய். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மதேஷ். பாய்.